இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமதி அருளரசி Pothuvudaimoorthy மேம் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம்.
ஹயக்ரீவர் அப்படின்னா பெருமாளோட அவதாரமா இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கிறவரு இந்த வைகுண்ட இந்த இடத்துல வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அவரை இங்க வர வச்சு இன்னைக்கு இந்த பூஜையெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு மனிதனுக்கு தேவையான செல்வ வளத்தையும் ஞானத்தையும் கொடுக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்த ஹயக்ரீவர் தான். பூஜை வந்து நம்ம வெற்றிகரமா திருப்தியான முறையில நம்ம நடத்தி முடிச்சிருக்கோம்னா இந்த ALP உயர்நிலை மாணவர்களை கௌரவிக்கிற வகையில சான்றிதழ் கொடுக்குற நிகழ்வை நம்ம நடத்த போறோம். ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு உத்வேகத்தையும் கொடுத்துருக்கு இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படின்னு நான் வந்து ரொம்ப ஒரு நிறைவான தருணமா இதை வந்து நான் நெகிழ்ந்து பார்த்து சொல்றேன். இப்போ இந்த ALPல இந்த சர்டிஃபிகேட் வாங்க வந்திருக்கவங்க மட்டும் இல்லாம இப்போ படிச்சு உயர்நிலை படிக்கிறவங்களும் சரி, இனிமே உயர்நிலை படிக்க போறவங்களும் சரி, எல்லாருமே படிச்சு அவங்களோட சான்றிதழை வாங்கிட்டு இதோட மட்டும் முடிச்சிடாம மேலும் மேலும் அவங்க நிறையா ஜாதக ஆய்வு பண்ணி அவங்களோட வாழ்க்கையிலையும் முன்னேறணும், மற்றவங்க வாழ்க்கையும் முன்னேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். அதே ஹயக்ரீவர், இங்க இருக்கிற விநாயகர், ஒரு ஒரு தெய்வங்களோட எங்களோட இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அவங்கவுங்களோட இஷ்ட தெய்வம், குல தெய்வம், முன்னோர்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தோடையும் இந்த சான்றிதழை வாங்கி அவங்க வாழ்க்கையில ரொம்ப பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு எல்லாருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு ALPயோட திருவிழா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க அந்த ALPயவே அப்படி கட்டிட்டு வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. மேம், இந்த சாரிக்குன்னு ஏதோ ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து சாரோட நண்பர்கள், அவங்க குடும்பம் எல்லாருமே சேர்ந்து சார் மேல இருக்கிற அன்பால ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு. நீங்க பொதுவாகவே இங்க வந்தோடனே பார்த்துருந்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன பொருளுமே எல்லாமே வித்தியாச வித்தியாசமா இருக்கும். ஒரு முருகன் சிலையோ இல்லை ஒரு விநாயகரோ நீங்க வேற யாரை எடுத்துக்கிட்டாலும் எங்கேயுமே இல்லாத ஏதாவது ஒரு சிறப்போட இருக்கும். இல்லை யாராவது ஒரு சிறப்பை சொல்லியாவது நீங்க கேட்டிருப்பீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அப்போ வந்து தன்னோட நண்பருக்கும் ஒரு சிறப்பான ஒரு பரிசை கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசையில அவங்களோட குடும்பம் எல்லாரும் சேர்ந்து கொடுத்தது தான் நம்மளோட இந்த ALP logo. அதில் ALP astrology அந்த வெல் அம்போட சேர்த்து கொடுத்தது தான் இந்த சாரீ. சரி, இவ்வளோ அன்போ கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் அவங்க நண்பரான சாரோட முகத்தையும் வந்து இதில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொடுத்துருக்காங்க. சரி, இதோட இவ்வளோ பண்ணியிருக்கும் போது நம்ம ப்ளவுஸும் அதுக்கு மேட்சாகவே பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதே லோகோவோட போட்டு நம்ம ALP அஸ்ட்ராலஜியை பண்ணியிருக்கோம்.
Thank you ma'am.
ரொம்ப நன்றி.